டாபிக் வாங்க நீங்க.
திமுக அரசு இஸ்லாம் சமுதாய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. அது ஏன் உங்க கண்ணுக்கு தெரியல, ஏன் உங்க புத்திக்கு உரைக்கல?
எம்ஜிஆர் பண்ண நல்லதை இவங்க பண்ணிட்டாங்க.
எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர் என்ன பண்ணாரு?
புரட்சி தலைவர் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரே ஒரு தலைவர்.
எம்ஜிஆர் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஆ என்ன பண்ணாரு?
ஈகா தேட்டர் இருக்குல்ல, அங்கதான் எம்ஜிஆர் தான் கொண்டு போயிட்டு ராமகோபாலனை கொண்டு போய் வச்சு இந்து முன்னணின்னு ஒரு கட்சியை உருவாக்குறது எம்ஜிஆர் தான்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா?
அந்த மேட்டர் விடுங்க.
தமீம் வந்துட்டு கண்மூடித்தனமாக குருட்டுத்தனமாக திமுக எதிர்க்கிறாரு. திமுக செய்த சாதனைகளும் திமுக செய்த ம- இஸ்லாம் மக்களுக்கு செய்த பல நல்ல விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் ஒரு ஹராமித்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆதாரம் சொல்லுங்க சார், என்ன பண்ணிட்டாங்க அப்படி?
திடீர்னு கேட்டீங்கன்னா ஆதாரத்தை எங்கெங்க போறது?
ஒன்னும் செய்யல, ஒன்னு ஆணியும் புடுங்கல.
திமுக ஒரு ஆணியம் புடுங்கலையா?
ம்.
ம்?
இல்ல.
ஒரு ஆணியம் புடுங்கல. திமுக அது நீங்க புடுங்கிறீங்க இப்போ.
ஆமா.
அதான்
கொடுங்க, ஆதாரம் கொடுங்க, ஆதாரம் சொல்லுங்க சார், என்ன பண்ணிட்டாங்க அப்படி?
சிறுபான்மையினர் முன்னேற்றத்திற்கு கலைஞர் கருணாநிதி ஆற்றிய அர்ப்பணிப்புகளும் சாதனைகளும் பல இருக்கின்றன. அதுல ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன் உங்கள்கிட்ட கேளுங்க. திமுக ஆட்சியில் சென்னை மேடவாக்கத்தில் நாற்பது ஏக்கர் நிலத்தில் காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது.
ஆ, இருக்கு, ஓகே.
சென்னை அண்ணா சாலையில் உள்ள அரசு பெண்கள் கல்லூரி காயிதே மில்லத் அரசு பெண்கள் கல்லூரி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது திமுக ஆட்சி.
ஆமா, சரி.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருபத்தைந்து லட்சம் வைப்பு நிதியுதவியாக வழங்கப்பட்டு காயிதே மில்லத் அறக்கட்டளை ஒன்று நிறுவப்பட்டது. இதே திமுக ஆட்சி காலத்தில் மதுரையில் வக்பு வாரிய கல்லூரிக்கு திமுக அரசு ஏழு ஏக்கர் நிலம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இக்கல்லூரிக்கு ஐந்து கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் ரூபாய் அரசு மானியம் வழங்கப்பட்டது. அதே மாதிரி பாளையங்கோட்டையில் உள்ள சதக்கத்துல்லா அப்பா கல்லூரிக்கு திமுக அரசு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் வழங்கியது. இடஒதுக்கீடு கேட்டீங்க, அதை சொல்றேன். திமுக ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ் பேசும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்துவர்களும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டன. அதாவது உருது பேசும் முஸ்லிம்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டனர். தாழ்த்தப்பட்ட கிறிஸ்துவர்களுக்கு சிறப்பு உரிமைகள் வழங்கப்பட்டன. அதற்காக இரண்டு அரசாணைகள் வெளியிடப்பட்டன. பிற்படுத்தப்பட்டோருக்கான முப்பது சதவீத இடஒதுக்கீட்டிலிருந்து முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு திமுக அரசால் வழங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் சிறுபான்மையினர் நல ஆணையம் பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆகிய திமுக ஆட்சி காலங்களில் சிறுபான்மையினர் நல ஆணையம் நன்கு செய்யப்பட்டது, அதாவது சீரமைக்கப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக சிறுபான்மையினர் சமூக சீர்திருத்த துறை, அந்த துறையில திமுக ஆட்சியில் இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று சிறுபான்மையினர் சமூக சீர்திருத்த துறை உருவாக்கப்பட்டது.
திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு முதல் ரூபாய் பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஏழை சிறுபான்மை சமூக மாணவர்கள் ஏழாயிரத்தி தொண்ணூறு பேர் பயனடைந்தனர்.
ம்.
இரண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு ரூபாய் பதினெட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டது.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு சிறுபான்மை மாணவர்களுக்கு ரூபாய் இருபத்தி எட்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் அரசு நிதி உதவி வழங்கப்பட்டது.
ம்.
சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் திமுக ஆட்சியில் ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் அன்று சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் உருவாக்கப்பட்டது. குறுகிய காலத்தில் அந்த அமைப்பு மூலம் முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரம் வரை ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு சிறுபான்மையினருக்கு ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் கடனாக வழங்கப்பட்டது.
ம்.
சிறுபான்மையினர் நல இயக்குநரகம் திமுக ஆட்சியில் ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் அன்று சிறுபான்மையினர் நல இயக்குநரகம் தோற்றுவிக்கப்பட்டது.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக சிறுபான்மையின மாணவர்களுக்கு உதவித்தொகை. உருது மொழியை பாடமாக பயின்று பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இரண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு கல்வியாண்டில் மாநில அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற பனிரெண்டு சிறுபான்மை சமூக மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் இருபத்தோராயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது கல்வி ஆண்டில் பதிமூணு மாணவர்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது.
ம்.
அடுத்தபடியாக சிறுபான்மை மாணவியர் விடுதிகள், அதாவது திருச்சி, வேலூர், திருநெல்வேலி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் கல்வியாண்டில் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி எண்பது செலவில் இஸ்லாமிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவியர் விடுதிகள் துவக்கப்பட்டன. விடுதிகளில் மாணவியர்களுக்கு கணினி வசதிகளும் செய்து தரப்பட்டன.
ம்.
அடுத்தபடியாக ஹஜ் மானியம்.
போதும்.
தமிழ்நாடு ஹஜ் குழுவிற்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த நிர்வாக மானியம் ரூபாய் ஐந்து லட்சம் என்பது திமுக ஆட்சியில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஏழு லட்சமாக உயர்த்தப்பட்டது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு விண்ணப்பிக்க ஹஜ் புனித பயணிகளுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சியில் ஹஜ் நிர்வாக செலவுகளுக்கு ரூபாய் எழுபது லட்சம் வழங்கப்பட்டது. ஹஜ் பயண செலவிற்கு மேலும் ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. இந்த நிதி அல்லது ஹஜ் நிர்வாக செலவுகளுக்கு தமிழ்நாடு அரசு மேலும் முப்பது லட்சம் வழங்கியது.
ம்.
வக்பு வாரியம் வக்பு வாரியம் நன்கு செயல்பட திமுக அரசு துணை நின்றது. அதாவது இஸ்லாம் சமுதாயத்திற்கு சொந்தமான பொது சொத்துக்களை பராமரிப்பதற்காக வக்பு வாரியத்திற்கு திமுக அரசு நிதி வழங்கியது.
ம்.
உலமாக்களுக்கு ஓய்வு. திமுக ஆட்சி காலத்தில்தான் உலமாக்களுக்கு ஓய்வூதியம் திட்டம் தொடங்கப்பட்டது. முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் ரூபாய் நானூறாக இருந்த ஓய்வூதியம் திமுக ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ரூபாய் ஐநூறாக உயர்த்தப்பட்டது.
ம்.
ஓய்வூதியம் மற்றும் உலமாக்களின் எண்ணிக்கையும் ரெண்டாயிரத்தி இருநூறாக உயர்ந்தது. இந்த ஓய்வூதிய திட்டம் தர்காக்களில் பணிபுரிவர்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது. மீண்டும் திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு இந்த உலமாக்களின் ஓய்வூதியம் ரெண்டாயிரத்தி இருநூறிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறாக உயர்த்தப்பட்டது.
ம்.
மீலாத் விடுமுறை, அதாவது முஸ்லிம்களின் இறை தூதரான முகமது நபிகளின் பிறந்த நாளில் திமுக ஆட்சியில் பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது.
ம்.
உருது மொழி அகாடமி. தமிழ்நாட்டில் உருது பேசும் முஸ்லிம்களின் கோரிக்கை ஏற்று திமுக அரசு இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரம் அன்று உருது அகாடமி தொடங்கி வைத்தது. இந்த அமைப்பிற்கு அரசு ரூபாய் பதினைந்து லட்சம் வைப்பு நிதியாக வழங்கியது.
ம்.
திமுக ஆட்சியில் அரசு அலுவலகங்களில் சிறுபான்மையினருக்கு வழிபாட்டு அறைகள் ஒதுக்கப்பட்டன. சிறுபான்மை இளைஞர்களுக்கு ஆட்டோ வாங்க திமுக ஆட்சியில் கடனுதவி வழங்கப்பட்டது.
ம்.
இனக்கலவரங்களால் பாதிக்கப்பட்ட சிறுபான்மையினருக்கு மறுவாழ்வு அளிக்கும் திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
ம்.
ரெண்டாயிரத்தி ஏழு முதல் கணவனால் கைவிடப்பட்ட இஸ்லாம் சமூகத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு உதவிட மாவட்ட ஆட்சியாளரை தலைவராக கொண்டு முஸ்லிம் மகளிர் சங்கங்கள் தொடங்கப்பட்டன. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தலா முப்பது லட்சம் அரசு நிதி வழங்கப்பட்டுள்ளது. மதமாற்ற தடை சட்டம் நீக்கம். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட கிறிஸ்தவர்கள் பெரும் பிரச்சனையாக கருதிய மதம் மாற்றம் தடை சட்டம் திமுக ஆட்சியில் திரும்ப பெறப்பட்டது.
ம்.
அன்னை தெரசா நூற்றாண்டு விழா. இந்தியாவிலேயே முதன் முதலாக அன்னை தெரசா அவர்களின் நூற்றாண்டு விழாவை திமுக அரசு சிறப்பாக கொண்டாடியது. அன்னை தெரசா மகளிர் வளாகம் பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கு பயன்படும் வகையில் வள்ளுவர் கோட்டம் அருகே அன்னை தெரசா மகளிர் வளாகம் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது.
போதும் போதும் போதும். ம். ம்.
கல்லறை தோட்டம், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு சென்னையில் போதுமான அளவு கல்லறை வசதிகள் இல்லை என தமிழ்நாடு அரசு துணை முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அக்கோரிக்கை ஏற்கப்பட்டு சென்னை வேளச்சேரி மற்றும் தண்டையார்பேட்டை பகுதிகளில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் சென்னை மாநகராட்சி ஒப்புதலுடன் வழங்கப்பட்டு கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை வசதிகள் செய்து தரப்பட்டது.
ம்.
அதே மாதிரி சென்னை நகரில் தொழில்நுட்ப பூங்கா உள்ள பகுதிகளில் பல கோடி மதிப்புள்ள நான்கு ஏக்கர் நிலம் காரப்பாக்கம் பகுதியில் கிறிஸ்தவர்களின் கல்லறைக்காக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணையப்படி கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்டது.
ஓ
பல்லாவரம், விழுப்புரம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் கிறிஸ்தவர்களுக்கு தேவையான கல்லறைகளுக்கு இடங்களும் ஒதுக்கப்பட்டன.
ம்.
அதே போல் திமுக ஆட்சியில் பல பகுதிகளில் இஸ்லாமிய மையவாடிகள் ஏற்படுத்தப்பட்டன.
போதும் போதும்.
புனித தோமையர் மலை. இயேசு பெருமானின் முக்கிய சீடர்களில் ஒருவரான தோமையர் சென்னைக்கு வந்து வாழ்ந்து மறைந்த மலை பரங்கி மலை என்று அழைக்கப்பட்டது. திமுக ஆட்சியில் அந்த மலை புனித தோமையர் மலை என்று பெயரிடப்பட்டது. இதே திமுக ஆட்சியில் புனித தோமையர் மலையில் உள்ள திருத்தலத்தை தேசிய திருத்தலமாக அறிவிப்பதற்காக எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று நடந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு இத்திருத்தலத்தை சுற்றுலாத்தலமாக தமிழக அரசு அறிவித்து அதற்கு திமுக அரசு ஐம்பது லட்சம் நிதி வழங்கியது. வீரமாமுனிவருக்கு மரியாதை. திமுக ஆட்சியில் இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டினை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் கிறிஸ்துவ தமிழறிஞரான வீரமாமுனிவருக்கு சிலை அமைக்கப்பட்டது. அவரது நினைவை போற்றும் வகையில் அவரது பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக அரசு எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று அறிவித்து அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. கால்டுவெல் மணிமண்டபம், அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், திருநெல்வேலியின் அரசியல் வரலாறு போன்ற பல நூல்களை எழுதிய திராவிட மொழிவியல் அறிஞர் ராபர்ட் கால்டுவெல் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் இளையாங்குடியில் அவர் வாழ்ந்த இல்லத்தை திமுக அரசு மணிமண்டபமாக மாற்றி அவருக்கு பெருமை சேர்த்தது. சிறுபான்மையினர் உதவிக்குழு. சிறுபான்மையினர் உதவிக்குழு மூலம் முன்பு சிறுபான்மை சுய உதவிக்குழுக்களின் உறுப்பினர்களுக்கு சிறு கடனாக வழங்கப்பட்ட நிதி உதவி ரூபாய் பத்தாயிரம் என்பது திமுக ஆட்சியில் இருபத்தைந்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் இதற்காக ரூபாய் ஐம்பது கோடி நிதி வழங்கப்பட்டது. கிறிஸ்துவ சிறுமலர் பள்ளி, அதாவது கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சகோதரிகள் நடத்துகின்ற சிறுமலர் பள்ளிக்கு தனது ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அக்குழந்தைகளுக்கு ஆதரவு அளித்தும் அப்பள்ளிக்கு பெருமை சேர்த்தும் வருகின்றார்கள். ஆக.